முட்டைக்கோஸ் பச்சை, பழுப்பு, சிவப்பு என பல நிறங்களில் முட்டைக்கோஸ்கள் விளைகிறது. பச்சை முட்டைக்கோஸ் இணையற்ற சத்துக்கள் கொண்டது. குறைந்த கலோரி ஆற்றல் வழங்கக்கூடியது. கொழுப்பும் குறைந்த அளவே உள்ளது. முட்டைக்கோசில் கால்சியம் மற்றும் வைட்டமின் கே வளமாக உள்ளதால் இதை அடிக்கடி உணவில் சேர்த்து வரும் பொழுது நம் எலும்புகளுக்கு வலுவை தருகிறது. இதில் இருக்கும் சத்துக்கள் நம் தசைகளையும் நரம்புகளையும் வலுவாக்கி நரம்பு தளர்ச்சி ஏற்படுவதை போக்கும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எளிதில் நீர்ச்சத்தையும் உடல் பலத்தையும் இரத்தத்தில் அவசியமான சத்துக்களையும் இழந்து விடுகின்றனர். இப்படிப்பட்டவர்களுக்கு முட்டைக்கோஸ் ஒரு சிறந்த உணவாக உள்ளது. குறிப்பாக நோயை எதிர்ப்பொருட்களாக செயல்படுகின்றன. மார்பகம், தொண்டை, குடற் புற்றுநோய்களுக்கு எதிராக செயல்படும். கெட்ட கொழுப்புகளான எல் டி எல் கொழுப்புகளை குறைக்கும். பொட்டாசியம், மாங்கனீசு, இரும்பு, மக்னீசியம் போன்ற தாதுப்புக்கள் முட்டைக்கோசில் உள்ளது. இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தை சீராக வைப்பதிலும் பங்கெடுக்கும். முக்கியமான நோயை எதிர்ப்பொருளான வைட்டமின் சி முட்டைக்கோசில் மிகுந்துள்ளது. தொடர்ச்சியாக வைட்டமின் சி உடலில் சேர்த்துக் கொள்வது அதிகமான நோயை எதிர்ப்பு சக்தியை வழங்கும். வைட்டமின் பி மைனஸ் ஐந்து, வைட்டமின் பி மைனஸ் ஆறு, வைட்டமின் பி மைனஸ் ஒன்று போன்ற அத்தியாவசிய வைட்டமின்களும் முட்டைக்கோசில் நிறைந்துள்ளது. இவை உணர்வுக்கும் இதர உடற்செயல்பாட்டிற்கும் உறுதுணை செய்யக்கூடியவை.